திருமலைக்கு படிக்கட்டுகளில் ஏறும்போது இந்த தவறை செய்யாதீர்கள். தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பெருமாளை தரிசிக்க படிக்கட்டு வழியாக நடந்து செல்கின்றனர். ஆனால் படிக்கட்டுகளில் ஏறும்போது யாருக்கும் தெரியாத விஷயம் என்னவென்றால், ஒவ்வொரு படியிலும் இருபுறமும் இரண்டு வைஷ்ணவ தூதர்கள் இருப்பார்கள். படிக்கட்டு வழியாக நடந்து செல்லும் ஒவ்வொரு பக்தரையும் அவர்கள் கவனிக்கிறார்கள். உண்மையில் அவர்கள் ஏன் படிக்கட்டுகளில் இருக்கிறார்கள் என்றால், முற்காலத்தில் இந்த வைஷ்ணவ தூதர்களும் மனிதர்களைப் போல வெங்கடேச பெருமாளை தரிசிக்க போட்டியிட்டனர். ஆனால் அந்த தூதர்களுடன் மனிதர்களால் போட்டியிட முடியாமல் பல பக்தர்கள் வெங்கடேச பெருமாளை தரிசிக்க முடியாமல் போயினர். அதை கண்டு வருத்தமடைந்த வெங்கடேச பெருமாள் தன்னை பார்க்க வரும் வைஷ்ணவ தூதர்களுக்கு ஒரு நிபந்தனை விதித்தார். எந்த பக்தர்கள் என் நாமத்தை களங்கமற்ற மனதுடன் உச்சரிப்பதை கேட்கிறார்களோ அந்த வைஷ்ணவ தூதருக்கு மட்டுமே என்னை தரிசிக்கும் வாய்ப்பு கிடைக்கும் என்று வெங்கடேச பெருமாள் ஒரு நிபந்தனை விதித்தார். இதனால்தான் வைஷ்ணவ தூதர்கள் படிக்கட்டுகளின் இருபுறமும் நின்று மனதார சுவாமியின் நாமத்தை உச்சரிக்கும் பக்தருக்காக காத்திருக்கிறார்கள். எந்த பக்தர் சுவாமியின் நாமத்தை மனதார உச்சரித்து மலையேறுகிறாரோ அவரை சுற்றி நூற்றுக்கணக்கான வைஷ்ணவ தூதர்கள் வந்து அந்த பக்தரை கவனமாக பாதுகாத்து சுவாமி தரிசனம் முடியும் வரை அவருடனே இருந்து அந்த பக்தருக்கு எந்த இடையூறும் ஏற்படாமல் பார்த்துக் கொள்கிறார்கள். அவர் மலையிலிருந்து இறங்கியதும் எல்லாம் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று ஆசீர்வதித்து அனுப்புகிறார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்லாம் ஓம் நமோ Narayana சொல்லுங்க.